வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து திருக்கார்த்திகை, கார்த்திகை வாழ்த்துக்கள். அம்மா வந்து இன்றைக்கி கொழுக்கட்டையெல்லாம் அவிக்க போகிறேன். நேற்று வந்து 5 விளக்கு பஞ்சகாவிய விளக்கு ஏற்றிட்டேன். அதை எடுக்கிறதுக்கு எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை. அதே மாதிரி இப்போ இன்றைக்கி நம்ம விளக்கு வைக்கிற மாதிரி நாளைக்கும் அதோட கொஞ்சம் குறைச்சினாலும் நம்ம விளக்கு வைக்கணும். 3 நாளைக்கு நம்ம துவைந்து இந்த விளக்கு வைக்கணும் நிறைய. அப்புறம் நம்ம எப்பவும் வைக்கிற மாதிரியே 2 விளக்கு வச்சுக்கிட்டு வரலாம் வாசலில். நேற்று அந்த விளக்கு வச்சது எனக்கு எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. பஞ்சகாவிய விளக்கு ரொம்ப நல்லது அந்த விளக்கு வைக்கிறது. இப்போ அம்மா என்ன கொழுக்கட்டை எல்லாம் அவிச்சிருக்கங்கிறத பார்ப்போம். பூஜை பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். மக்களை, இன்றைக்கி அம்மா என்ன கொழுக்கட்டைலாம் வச்சுருக்கேன்னு பார்த்தா வந்து இது வந்து நெய் கொழுக்கட்டை. இது வந்து இந்த ஷேப்பில் நான் வச்சுருக்கேன். நெய் போட்டு எல்லாமே போட்டு தேங்காய் பூ எல்லாமே போட்டு அவிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ராகி கொழுக்கட்டை, ஓலை கொழுக்கட்டை. இங்கே பாருங்கள், ஓலையில் வச்சுருக்கேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து பிடி கொழுக்கட்டை. இது வந்து எல்லாமே பச்சரிசி தான். இது மட்டும் ராகி மாவு. இது வந்து பூர்ண கொழுக்கட்டை. இந்த பூர்ணம் எல்லாமே நான் இனிப்புக்காக நாட்டு சக்கரை தான் போட்டிருக்கேன். இது எல்லாமே இந்த ராகி கொழுக்கட்டையை ஒரு அழகாக இருக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஓலையோடு வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோ மணம் மணக்கும் இந்த கொழுக்கட்டை. இப்போ வாங்க பூஜை பண்ணிடலாம். வச்சு வச்சு விட எடுத்துக்கணும். ஆமாம், திருநாள். இப்போ பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வாங்க நம்ம வெளியில் வந்து விளக்கு ஏற்ற போகிறேன். விளக்கு ஏற்றிட்டு அதையும் நான் காட்டுதேன். வாங்க எல்லாம் விளக்கு ஏற்றிட்டு வந்து அப்புறம் வந்து நம்ம கொழுக்கட்டை சாப்பிடலாம். வாங்க விளக்கு ஏற்ற போகிறோம். விளக்கெல்லாம் வச்சாச்சு பாருங்கள். அங்கே 2 விளக்கு வச்சுட்டேன். இது வந்து ஒரு சின்ன நம்ம குத்து விளக்கு வச்சு சுற்றி விளக்கு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விளக்கு. இங்கே பாருங்கள், இங்கே இந்த வாசலில் 2 விளக்கு, இந்த வாசலில் 2 விளக்கு. அப்படியே வாங்க வெளியில்.
இந்த இதை அமைஞ்சிட்டோம். ஆ, போ, பிடி, பிடி.
சந்தனம் இருக்கா?
இல்லைம்மா. பாருங்க, அங்கெல்லாம் விளக்கு. இது வந்து மாடக்குழின்னு சொல்லி ரெண்டு இது மாதம் ஃபுல்லாக இந்த ரெண்டு மாடக்குழிலையும் தான் நம்ம விளக்கு வைக்கணும். டெய்லி விளக்கு வைக்கிறது அதில் தான் வைப்போம். மாதம் முடியுது வரைக்கும் அதில் தான் வைக்கணும். இது நம்ம வீடு கட்டும்போதே மாடக்குழிங்கிறது ரெண்டு விளக்கு குழி வந்து கட்டிக்கிடுவோம். பாருங்கள், அங்கேயும் பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லாம் இப்போ விளக்கு வச்சாச்சு. அப்படியே காட்டிக்கிட்டு. மக்களே, இப்போ விளக்கெல்லாம் பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அம்மா சேனல் வாங்க, இப்போ எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. வாங்க, கொழுக்கட்டை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அம்மாவுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி விளக்கேற்றி கும்பிடுறவங்க கும்பிடுங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். நாங்களும் சந்தோஷமாக இருக்கோம். நீங்களும் அதே மாதிரி சந்தோஷமாக இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிடுதேன். இதே மாதிரி விளக்கேற்றி இந்த மாதிரி அப்படிங்க. வாங்க, கொழுக்கட்டை சாப்பிடுவோம்.